السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
الحمد لله وحده والصلاة والسلام على نبي بعده وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها. صدق الله العليم. قال نبينا صلى الله عليه وسلم: لا يفرق مؤمن مؤمنا إن كره منها خلقا رضي منها آخر، أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் ஒரு துறையில் தரம் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்றால் மற்ற துறையில் தரம் தாழ்ந்தவர்களாக தான் இருப்பார்கள். ஆனால் இந்த துறை அந்த துறை என்று இல்லாமல் எல்லா துறைகளிலும் ஒருபடி மேலாக சிறந்து வாழ்ந்து காட்டியவர்கள் தான் ஹஸ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வகையில் குடும்பவியலை எடுத்துக்கொண்டாலும் அங்கும் சிறப்பாக தான் வாழ்ந்திருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்று உலகத்தில் இவர் சமூக சேவை செய்யக்கூடியவர் என்று சொல்லப்படக்கூடிய மனிதர் கூட வீட்டிற்கு வந்தால் தன்னுடைய ஆடையை கூட அழுக்கு போடும் இடத்தில் போடுவது கிடையாது. ஆனால் ஈருலக சக்கரவர்த்தி சர்க்காரே தோ ஜஹான் எல்லா நபிமார்களுக்கும் தலைவரான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான வீட்டு வேலைகளில் பங்கேற்று இருக்கிறார்கள். தன்னுடைய ஆடைகளை தைத்திருக்கிறார்கள், தன்னுடைய ஆடைகளை துவைத்திருக்கிறார்கள், தன்னுடைய மனைவி மக்களுடன் சிறந்த முறையில் நடந்திருக்கிறார்கள், தன்னுடைய வீட்டில் உணவு தயாரிப்பதில் கூட பங்கெடுத்திருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரொட்டி போடுவதற்காக அடுப்பங்கரை நிற்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாவை பிசைஞ்சு கொடுக்கிறார்கள். பிசைஞ்சு தட்டி தட்டி கொடுக்கிறாங்க. அந்த ஆயிஷா ரலியல்லாஹு ரொட்டி சுட்டே எடுக்கல. பெருமானார் கேட்டாங்க, ஆயிஷா என்னம்மா ரொட்டி சுட்டே எடுக்கல, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? பெருமான் அந்தஸ்தை பாருங்க நண்பர்களே, என்னுடைய கைப்பட்டதினால் அந்த நெருப்பு அந்த ரொட்டியை தீண்டவில்லை என்று சொன்னார். எவ்வளவு அந்தஸ்துடையவர்கள். ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி மக்களுடன் சந்தோஷமான முறையில் நடந்திருக்கிறார்கள். யார் தன்னுடைய மனைவி மக்களுடன் பிரியமாக இருக்கிறார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல ஹதீஸ்ல அல்லாஹ் பெருமானார் சொல்லி காட்டினார்கள், அக்மலுல் முஃமினீன ஈமானா, அவருடைய ஈமான் பரிபூரணமானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். பிரியமாக இருப்பதுனா என்ன?
மனைவியிடம் வராங்க நம்மள்ட்ட வந்து, என்னங்க இந்த மாதிரி பொருள் வாங்கித்தாங்க, இந்த மாதிரி தேவை இருக்கு அப்படின்னு கேட்கும்போது நம்மளால் முடிந்தால் வாங்கி கொடுத்துடணும். இல்லைன்னா சொல்லணும், இல்லம்மா இந்த மாசத்துல சின்ன சின்ன தேவைகள் இருக்கு, அடுத்த மாசம் உனக்கு வாங்கி தரேன். அடுத்த மாசமும் வந்து கேட்பாங்க, அப்பவும் இல்லம்மா போன மாசம் உன்கிட்ட சொன்னேன் மறந்துட்டேன், அடுத்த மாசம் வாங்கி தரேன். அன்பாக பேசணும்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். அங்க போய் போன மாசம் தானே உன்கிட்ட சொன்னேன், உன்கிட்ட எத்தனை டைம் சொல்றது அப்படின்னு திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருந்து வச்சுக்கோங்க, மனசுல சங்கடம் வந்துடும், குடும்பத்துல ஒரு இனிமையாகவே இருக்காது நண்பர்களே. ஒரு ஆண் என்பது ஊரெல்லாம் சுத்தக்கூடும், அவன் வெளியே போவான், ஒரு இடத்துல சந்தோஷமா இருக்கும், ஒரு இடத்துல துக்கமாக இருக்கும். ஆனால் பெண் என்பவள் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், என்னுடைய கணவர் வருவார், என்னிடத்தில் சிறந்த சிறந்த முறையில் பேசுவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார். அவள்கிட்ட வந்துட்டு போய் ஊர்ல இருக்க கஷ்டங்கள்லாம் கொண்டு அவன் மேல கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான்? இன்னைக்கு ஏராளமான தலாக், விவாகரத்து, தவறான தொடர்புக்கு என்ன காரணம்னா, என்னுடைய கணவன் என்னிடத்தில் சரியான முறையில பேசல, எனக்கு பிடித்தமான முறையில் நடந்து கொள்ளல, எனக்கு பிடித்தமானவர் யார் என்று நான் பார்த்தேன், இந்த நபர் கிடைத்தார், அதனால் அவருடைய தொடர்பில் நான் போனேன் என்று சொல்கிறது இன்றைய பெண் சமுதாயம். இவ்வாறு பெண்ணுடைய மோசங்கள் எல்லாம் மாறி போறது காரணமாக இருந்த நண்பர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றான், யா அய்யுஹல்லதீன யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா. ஒரு ஆணில் இருந்து தான் ஒரு பெண்ணை படைத்தேன் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கிறான். ஒரு ஆணினுடைய விலா எலும்பிலிருந்து தான் பெண் படைக்கப்பட்டிருக்கிறார். அந்த விலா எலும்பு என்பது கோணலாக தான் இருக்கும். அதை நேராக ஆக்கணும் என்று நினைத்தால் அது உடைந்து விடும் அல்லவா? அதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், லா யுஃபர்ரிக் முஃமினுன் முஃமினா. ஒரு கணவன் மனைவி வெறுத்துக் கொள்ள வேண்டாம். இன் கரிஹ மின்ஹா ஹுல்கன், அவருடைய ஒரு குணம் வேண்டுமானால் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ரலிய மின்ஹா ஆகர், வேறொரு குணம் உனக்கு பிடிக்கும் அப்படின்னு பெருமானார் சொல்லி காட்டினார் நண்பர்களே. இவ்வாறு அவர்கள் எப்படி இருந்தாலும் அவர்கள் பிடிக்காத குணத்தை நாம் கண்டு கொள்ளவே கூடாது. நமக்கு அவர்கள் பிடிச்ச குணத்தை நம்ம அது உயர்த்தி பேசிக்கிட்டே இருந்தோம் வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு பிடிக்காத குணத்தை அவங்களே மாத்திக்குவாங்க. பிடிக்காததை மட்டும் டார்கெட் பண்ணி அவங்களை சொல்லி சொல்லி குத்தி காட்டிக்கிட்டே இருந்தோம், அவங்க நம்மளுக்கு பிடிச்ச குணத்தையும் மாத்திக்குவாங்க. வாழ்க்கையில் இன்பம் இல்லாம போயிடும். ஹாக்கிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மைமுனா ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கு போறாங்க. மைமுனா ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கு போறாங்க. எப்ப ஒவ்வொரு மனைவி வீட்டுக்கு போகும்போது அதனால அவங்க வீட்டுக்கு போறாங்க. மைமுனா ரலியல்லாஹு அவர்கள் போன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல இருந்து வெளியே வந்துட்டாங்க.
மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா கதவை சாத்திக்கிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தா கதவு பூட்டிருச்சு. பெருமானார் கதவை தட்டுறாங்க, திறக்கவே இல்லை. ரொம்ப நேரம் கழிச்சு மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா கதவை திறக்கிறாங்க. பெருமானார் கேட்டாங்க, ஏமா கதவை சாத்துன? யா ரசூலல்லாஹ், இன்னைக்கு என்னோட வீட்டுக்கு வரக்கூடிய நாள், ஏன் நீங்க மற்ற மனைவி வீட்டுக்கு போனீங்க யாரா சொல்ல என்று கேட்கும் போது பெருமானார் சொன்னார்கள், நான் மற்ற மனைவி வீட்டுக்கு போலமா, என்னுடைய சுய தேவை இருந்துச்சு, அதை நிறைவேற்றதான் நான் போனேன். பெருமானார் பண்பாக சொன்னாங்க. அங்க போய் சண்டை போடல பெருமானார் தன்னுடைய வீரத்தை காட்டவில்லை, தன்னுடைய பணிவை தான் காட்டினார்கள். யார் தன்னுடைய மனைவியிடத்தில் தோற்று போகின்றாரோ அவனை அல்லாஹ் தஆலா இந்த துன்யாவில் சமூகத்தில் உயர்ந்தவராக ஆக்கி தருவான். நண்பர்களே, இந்த சர்வ சாதாரணமாக பெண்களை தன்னுடைய மனைவிகளை அடித்துக் கொள்கிறார்கள். சாதாரணமாக ஒரு முஃமினை அடைத்தால் கூட காபாவை இடித்ததற்கு சமம் என்று சொல்லி காட்டியது இந்த சமுதாயம், இந்த இஸ்லாமிய சமுதாயம். ஆனால் தனக்காக தன்னை அர்ப்பணம் செய்யக்கூடிய மனைவி தன்னுடைய பிள்ளைகளை பராமரிக்கிறார், தனக்கு உணவு தயார் செய்து தருகிறார், தன்னுடைய ஆடைகளை துவைத்து தருகிறார். இதெல்லாம் அவள் மீது கடமை இல்லாமல் இருந்தாலும் கூட தன்னின் மீது கடமை என்று நினைத்து இவ்வளவு உபகாரம் செய்யக்கூடிய மனைவியை எப்படி அடிக்க மனசு வருகிறது? அன்பாக பேசணும். தப்பு செய்யறாங்களா அங்க போய் தன்னுடைய வீரத்தை காட்டிடக்கூடாது, பணிவா பேசணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு பேசிட்டு இருக்காங்க. தூரத்துல யாரோ போற மாதிரி இருந்துச்சு. பெருமானார் கேட்டாங்க, ஆயிஷா யாருமா அங்க போனது, யாருமா அப்படி தாண்டி போனது? ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, இப்படி குட்டேன்னு சொல்லி தன்னுடைய கைகளை இசாரா செஞ்சு காட்டுறாங்க. பெருமானோட முகம்லாம் மாறி போச்சு. சஃபியா ரலியல்லாஹு கொஞ்சம் குட்டையா இருப்பாங்க. அவங்க கடந்து போன ஆயிஷா ரலியல்லாஹு தன்னுடைய இசாரா செஞ்சு காட்டுறாங்க. இப்ப பெருமானார் சொன்னாங்க, ஆயிஷா, நீ சொன்ன இந்த வார்த்தையை கடலில் கலந்தால் கடலின் நிறம் கூட மாறிவிடும் சொல்லி காட்டினார். நண்பர்களே, இவ்வாறு ஒரு பெண்ணை அடிக்கலாம். எதுக்கு அடிக்கணும்? அல்லாஹ் ரசூல் சொன்னதுக்கு மாற்றம் செய்யறாங்களா, தொழுகலையா, நோன்பு வைக்கலையா, ஃபஜ்ருக்கு எந்திரிக்கலையா, அப்ப அடிக்கலாம். நான் ஒரு வேலை சொன்னேன், நான் கடைக்கு போக சொன்னேன், என் துணியை துவைக்க சொன்னேன், இவ்வாறு செய்ய மாட்டேங்கிறா, அதனால அடிச்சேன்னு இந்த சமுதாயம் இவ்வாறு சொல்லும் சமுதாயமாக மாறிவிட்டது நண்பர்களே. ஒரு பெண் திருமணத்திற்கு முன்பு வரை அவருடைய தேவைகளை தகப்பனார் பார்த்துக் கொள்வார். திருமணத்திற்கு பின் எல்லா தேவைகளையும் கணவன் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியதாக புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. இதா அன்ஃபக ரஜுலுன் அலா அஹ்லிஹி யஹ்தசிபுஹா, தன்னுடைய குடும்பத்திற்கு நன்மையை நாடி யார் செலவு செய்கிறார்களோ ஃபஹுவ லஹு சதகா. தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்வது பெருமானார் சதகா என்று சொல்லியிருக்கிறார்கள் நண்பர்களே. வேறு பெருமானார் சொல்லி காட்டுகிறார்கள், தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்கிறார் நன்மையை நாடி, எதுவரை நன்மை கிடைக்கும் தெரியுமா? ஹத்தா மா தஜ்அலு ஃபீ ஃபம்மிஹி இம்ரஅத்திக, உன்னுடைய மனைவியின் வாயில் ஒரு உணவு, ஒரு கவளம் உணவு ஊட்டி கொடுப்பதற்கும் கூட உனக்கு கூலி கொடுக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியதாக புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. நாம் எல்லாம் நினைத்துக் கொள்கிறோம், சஜிதாவில ஷஹீதாகணும், தொழுகிட்டு இருக்கும் போது என் ரூபு போகணும், குர்ஆன் ஓதிட்டு இருக்கும்போது என் ரூபு போகணும், நல்ல மாதிரி செஞ்சுட்டு இருக்க ரூபு போகணும் நாம் நினைக்கிறோம். ஆனா நபிமார்களெல்லாம் தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி சக்கராத்துடைய நிலை, தன்னுடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பக்கத்துல இருக்காங்க. இப்போ இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மிஸ்வாக்கை எடுத்து மென்னு, அது ரொம்ப கடினமாக இருந்துச்சு, அந்த மிஸ்வாக்கை மென்னி தன்னுடைய உமிழ் நீருடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயில் வைக்கிறார்கள். அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக அவருடைய வாயில் சென்ற உணவு என்று கிதாபில் பதிவு செய்கிறார்கள். அதே நிலையில் தன்னுடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நெஞ்சில் படுத்த வண்ணமாக தன்னுடைய உயிரை இழந்தார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு பெரிய அந்தஸ்தை பெற்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தன்னுடைய மனைவி நெஞ்சில் தான் தன்னுடைய உயிரை பிரித்திருக்கிறார். நண்பர்களே, இன்றைக்கு நம்ம துவா செஞ்சா யாரெல்லாம் என்னுடைய மனைவியை சொர்க்கத்துல என் கூட வச்சிருக்கா துவா செஞ்ச எத்தனையோ நபர்கள் அதுல சும்மா இருங்க, இங்கேயே முடியல, இங்கே வச்சு இவ்வளவு வச்சு என்னால தாங்க முடியல, அங்க போய் கொடுமைப்படுத்தணுமா, வேணாம் அதுல சும்மா இருங்க அப்படின்னு சொல்ற சமுதாயமா போயிடுச்சு நண்பர்களே. இன்ஷா அல்லாஹ் உடைய மனைவிமார்களுக்கு பிடித்த வண்ணமாக அவர்கள் எப்படி சொன்னால் புரிந்து கொள்வார்களோ அதன்படி சொல்லி அவர்களுடன் இணக்கமான முறையில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.